வணக்கம். ஹோபோனோபோனோ ஆர்வலர் we Ranganathan பேசுகிறேன். ஹோபோனோபோனோ பற்றி வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு வரேன். பல பேர் பார்த்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, கருத்து தெரிவிக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. ஜீரோ லிமிட்ஸோட ஐந்தாவது அத்தியாயத்தின் தலைப்பு what Exceptions, எவை விதிவிலக்குகள் அப்படிங்கிறது தான். இந்த அத்தியாயத்தில் டாக்டர் ஜோ விட்டாலேவும் டாக்டர் ஹியூலனும் பேசுகின்ற அவங்களுடைய சம்பாஷணையின் பதிவாகத்தான் எழுதியிருக்காரு joevitale zero limits அப்படிங்கிற புத்தகத்தில். டாக்டர் hewlen சொல்கிறாரு, everything you seek and everything you experience, everything is inside you. If you want to change anything, you do it inside, not outside. The whole idea is total responsibility. There is no one to blame. It is all you. அதாவது எல்லாமே, எந்த ஒரு விஷயம், ஒவ்வொரு அனுபவமுமே எல்லாமே உங்களுக்குள் தான் நடக்கிறது. எது ஒன்றையும் நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் அதை உங்களுக்குள் மாற்றி அமைத்து கொள்ளுங்கள், வெளியே இல்லை. முழு பொறுப்பு என்பதுதான் இதன் அடிப்படை. வேறு யாரையும் குற்றம் சொல்வதற்கு இல்லவே இல்லை. It is all you, எல்லாம் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னதோ டாக்டர் joevitale கேட்குறாரு, what about when somebody gets raped, or what if there's a car accident? We are not responsible for all that, are we? ஒரு பெண் பலவந்தப்படுத்தப்பட்டாலோ அல்லது கார் விபத்து ஏற்பட்டாலோ அதற்கு நாம் எப்படி பொறுப்பாக முடியும் என்று joevitale எதிர்கேள்வி கேட்கிறார். அதுக்கு டாக்டர் hewlen என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கவனிச்சிங்களா, நீங்கள் எதை சந்திச்சாலும் எங்கே நீங்கள் கேள்விப்பட்டாலும் அங்கே நீங்கள் இருக்கீங்க. Have you ever noticed that whenever you have a problem, you are there? It's all about hundred percent responsibility for everything, no exceptions. நீங்கள் கேட்கின்ற, கேள்விப்படுகின்ற, பார்க்கின்ற எல்லா சம்பவத்துக்கும் நீங்கள் பொறுப்பாகிறீர்கள். ஏனென்றால் அந்த சம்பவத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். விதிவிலக்கு என்பதே கிடையாது. இதுக்கு குறுக்கு வழி என்பதும் எதுவுமே கிடையாது அப்படின்னு தெள்ள தெளிவாக டாக்டர் hewlen சொல்றார்.
எப்படி சார் ஒரு கார் ஆக்சிடென்ட்டில் நான் சம்பவத்தில் இன்வால்வ் ஆகலையே, அப்போ எப்படி நான் பொறுப்பாக முடியும் என்று சொன்னால், ஏற்கனவே முன்னால் சொல்லப்பட்ட அத்தியாயங்களில் இந்த உலகம் என்பது புறத்தே இல்லை, எல்லாமே உங்கள் மனசில் தான் இருக்குது அப்படின்னு டாக்டர் hewlen சொல்லியிருந்தார். அப்போது நீ காதால் கேட்கின்ற செய்திகள், டிவி தொலைக்காட்சியில் பார்க்குற அந்த செய்திகள், பேப்பரில் படிக்கிறது, வாட்ஸ்அப்பில் பார்க்கறது, சமூக வலைதளங்களை கேட்கறது, எல்லா சம்பவங்களுமே நல்லதோ கெட்டதோ உங்கள் காதில் விழுகின்ற புலன் அறிவுக்கு வருகின்ற அனைத்து சம்பவங்களிலும் நீங்களும் இருக்கிறீர்கள் என்பதை வச்சுக்கோங்க. இதுதான் அடிப்படை, ஹோபோனோபோனோ அடிப்படை இதுதான். அப்போ விதி விலக்கு என்பதே இல்லை. அப்போ கண் விழித்ததிலிருந்து கண் உறங்க செல்லுகின்ற வரையில் ஒரு நாளிலே நீங்கள் சந்திக்கின்ற, கேட்கின்ற, அனுபவிக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீங்களும் இருக்கிறீர்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. டாக்டர் hewlen ரெண்டு சுவாரஸ்யமான உதாரணங்களை இந்த அத்தியாயத்தில் கொடுக்கிறார். ஒன்று என்ன சொல்றாருன்னா, one of the most insistent programs in the world is women's hatred of men. I keep cleaning and it is like pulling weeds in a giant field of weeds. Each weed is a leg of the program. There's a deep-seated hatred of men on the part of women. We must love it to let it go என சொல்லுகின்றார். அதாவது அடிப்படையில் பெண்களுக்கு ஆண்கள் மேலான வெறுப்பு ஆழமாக பதிந்திருக்கிறது. நானும் அதை களைவதற்காக எத்தனையோ முறை சொல்லிக்கொண்டே வருகின்றேன். ஹோபோனோபோனோ வாக்கியங்கள் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். எத்தனை முறை சொன்னாலும் கூட களை முளைத்து கிளைத்து இருப்பது போல திரும்ப திரும்ப குப்பை வந்துட்டே இருக்கு. ஆனாலும் மீண்டும் மீண்டும் சொல்லுவது ஒன்றுதான் என்னுடைய வேலை, அதை நான் விரும்புகின்றேன் என சொல்லுகின்றார். இரண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, இன்னொரு உதாரணமா ஒரு நாசா சயின்டிஸ்ட் இவரை பார்க்க வராங்க. வந்த பொழுது அங்கே ஒரு இன்ஜினில் அது கோளாறு பண்ணியிருக்கு, ஒரு ராக்கெட்டில் இருக்க இன்ஜின் கோளாறு பண்ணியிருக்கு. அப்போ இவர் சொல்லியிருக்காரு அந்த சயின்டிஸ்ட்டை, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அந்த நாசா ராக்கெட்டை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் I am sorry, please forgive me, thank you, I love you சொல்லிட்டே வாங்க போதும் அப்படின்னு இருக்காரு. அந்த சயின்டிஸ்டுக்காக முதல்ல நம்பிக்கை இல்லை, இது என்னடா அது சரி அது பிரச்சனை பண்ணுதே சரியாகும் அப்படிங்கிறதுனால சொல்லுவோமே என சொன்னார். என்ன ஆயிருக்குன்னு சொன்னால், அவருக்கு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அவருக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. என்னன்னு சொன்னால், ராக்கெட் சரியாக வேலை செய்யுது அப்படின்னு. இவருக்கு ஆச்சரியமா போச்சு. அது ராக்கெட்டுங்கிறது ஒரு இனானிமேட் ஆப்ஜெக்ட், உயிரற்ற ஒன்று. ஆனால் ஹோபோனோபோனோ சொல்ல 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 அந்த ராக்கெட் எப்படி சரியாச்சு என்பதே இவங்களுக்கு வியப்பாக இருந்திருக்கு. ஏன்னா அடிப்படையில் அது ஒரு டெக்னிக்கல் கோளாறுக்கு சரி செய்வது கஷ்டங்கிற நிலைமை இருந்திருக்கு, impossible to rectify the error என்று இருந்திருக்கிறது. ஆனால் ஹோபோனோபோனோ சொல்ல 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 உயிரற்ற ஜடமாகிய அந்த ஏவுகணையிலே இருக்கின்ற சிக்கல் விடுபட்டு சரியாக இருக்கிறது என்பதை டாக்டர் hewlen இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறார். இதில் அடிப்படையாக பல பேர் என்கிட்ட கேட்பாங்க, அது எப்படி சார் என்னால் ஏற்றுக்கவே முடியல, எங்கோ ஒரு இடத்துல ஒரு ரயில் விபத்து நடக்குது, அந்த செய்தியை நான் டிவியில் பார்க்குறேன், அப்போ எப்படி நான் பொறுப்பாக முடியும் என்ற கேள்வி கேட்குறாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், தயவு செய்து நீங்கள் டிவி பார்க்காதீங்க, பேப்பர் படிக்காதீங்க, வெறும் அரட்டை அடிக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கு டிவிலேயோ நியூஸ் பேப்பர்லேயோ அல்லது பொதுவாக சமுதாயத்தில் பேசப்படுறாலோ நிறைய கெட்ட விஷயங்களை பற்றியே பேசிகிட்டே இருக்காங்க, திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்காங்க. இங்கே தப்பு நடந்தது, அங்கே அப்படி ஏமாத்திட்டான், அரசியல்வாதி எல்லாமே எல்லாம் காலி பயலுக, எல்லாம் திருட்டு பயலுக, அப்புறம் இங்கே கொள்ளை அடிச்சிட்டான், யார் நீங்கள் நல்லவங்க, இப்படி நெகட்டிவான வார்த்தைகள் மீண்டும் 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 மனசில் விழுந்துட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, இந்த உலகம், நான் வாழ்கின்ற இந்த உலகம் அத்தனையுமே மோசமானது, மக்கள் எல்லாம் மோசமானவர்கள், யாரையும் நம்பக்கூடாது, நல்லவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்துடும். எண்ண பதிவு உங்கள்கிட்ட வந்துடும். அது வந்துடுத்துன்னு சொன்னால் சந்தேக கோடு சந்தோஷ கேடு என்பார்கள். அப்போ இயல்பான ஆனந்த நிலை என்பது உங்களுக்கு பாதிப்படைகிறது. அப்போது அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், முன்னேற வேண்டும், நிம்மதியோடு இருக்க வேண்டும். ஏற்கனவே உண்டான பிரச்சனைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூக வலைதளங்களிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். அங்கு கேட்கின்ற பார்க்கின்ற செய்திகளை எல்லாம் நம்பாதீர்கள், வெளியே வந்து விடுங்கள். தினசரி செய்தித்தாள் படிப்பதை தவிர்த்து விடுங்கள். டிவியில் நியூஸ் பார்க்கறத தவிர்த்துடுங்க. இந்த எல்லாமே குப்பைகள் தான். எப்படி உயரமான கட்டிடம் இருக்கும், பக்கத்தில் காலி மனை இருந்தால் அந்த அடுக்குமாடி கட்டத்தில் எல்லாரும் குப்பையை தூக்கி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு சுற்றி குப்பை குளமாக இருக்கும். அழகான வீடு கட்டி போட்டு சுற்றி குப்பை குளம் இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி தான் நாம் இருக்கோம். நான் நல்லவன் தான், அதை சுற்றி எல்லாமே கேடாக இருக்கே என்று நினைத்து கொண்டே இருந்தாலே நம்முடைய எண்ணத்தால் நாம் கெட்டதை சுவாசிக்கின்றோம். அது உங்களுக்குள் வந்து ஒட்டி கொள்கின்றது. முகத்துக்கு மாஸ்க் போட்டுக்கலாம், மனசுக்கு என்ன மாஸ்க் போட்டுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்போ மனதுக்கு மாஸ்க் என்பது இவையிலிருந்து விலகி இருப்பது தான். நல்லதையே பார், நல்லதையே பார், நல்லதையே கேள், நல்லாரோடு இணக்கமாக இரு சொல்றாங்க இல்லையா? நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே சொல் தமிழில் படிக்கிறோம் இல்லையா? அப்போ நீங்க இன்று முதல் ஆராய்ந்து தேர்ந்து விழிப்போடு நல்லதையே பார்க்க கேட்க பழக்கிக் கொள்ள வேண்டும். அப்போத்தான் இந்த கெட்டது உங்கள் காதில் விழாது. காதில் விழும்போது உங்களுடைய மனம் கரைபட்டு கொண்டே இருக்கிறது. சரி சார், நான் போகும்போது யாரோ என்கிட்ட பேசிட்டாங்க, அல்லது சாலையில் நடந்து போகும்போது யாரோ ரெண்டு பேர் பேசிட்டு போகிறாங்க, அது என் காதில் பட்டுருது அப்படின்னா அப்போ இந்த ஹோப்போல் சொல்ல வேண்டியதுதான், I am sorry, please forgive me, thank you, I love you என்று உடனடியாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோவில் கெட்டதை கேட்டால் உடனே I am sorry, please forgive மீன்னு சொல்லுங்கள். நல்லது எப்போல்லாம் காதில் விழுதோ அல்லது சந்திக்கிறீங்களோ I love you, thank you என்ன சொல்லி பழக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னேன். ஏன்னா மனசை கண்டிஷன் பண்ணுறதுக்காக சொன்ன விஷயம் அது. ஒரு நாளிலே நம்மளை மீறி சுற்றி சம்பவம் நடக்குது. சில பேர் நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க, சில பேர் கெட்டது சொல்கிறாங்க. நல்லதை கேட்கின்ற பொழுது thank you, I love you என்ற மனத்துக்குள் சொல்ல பழக்கி கொள்ளுங்கள். கெட்டது ஒருவேளை காதில் வந்து விழுந்துருச்சுன்னு சொன்னால், பார்க்க நேர்ந்தாலோ சந்திக்க நேர்ந்தாலோ I am sorry, please forgive me என்று சொல்லிக்கொள்ள பழகி கொள்ளுங்கள். இப்படி சொல்லும்போது சொல்லும்போது என்ன ஆகும்னா மனம் பக்குவப்படும். ஏற்கனவே சொன்னோம், ஹோபோனோபோனோ என்பது அதன் அர்த்தம் என்னன்னு சொன்னால் சரி செய்தல், தவறை திருத்திக் கொள்ளுதல் அப்படி சொன்னோம். அப்போது இந்த தவறு என்பது புறத்தே நடப்பதல்ல, நம்முடைய விழிப்புக்குள் வருவது, உணர்வுக்குள் வருவது, அதுதான் தவறு. நம் உணர்வுக்குள் வந்து விட்டதை மாற்றியமைக்க வேண்டும் என்பதுதான் ஹோபோனோபோனோ. எனக்கு வருகின்ற தொலைபேசி அழைப்பில் கூட பல பேர் பகிர்ந்துக்கிறாங்க, சார் நீங்கள் சொன்னபடி இந்த நான்கு வாக்கியங்களை சொல்ல சொல்ல என்னுடைய பிரச்சனைக்கு உடனடி தீர்வு வந்துதா அப்படின்னு கூட உறுதியாக சொல்ல முடியல, ஆனால் உடனே நிம்மதி வருது, மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வருது, ஒரு நம்பிக்கை வருது, ஒரு பாதுகாப்பு உணர்வு வருதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த நான்கு வாக்கியங்களோட மிகப்பெரிய ஒரு மகிமை. ஏன்னா இதை நீங்கள் மட்டும் சொல்லலை, நான் மட்டும் சொல்லலை, கோடான கோடி மக்கள் உலகம் முழுவதும் இதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த பேர் வெளியிலே பிரபஞ்சத்திலே இது ஒலித்து கொண்டே இருக்கின்றது. இப்போ பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்வது பிரபஞ்ச வெளியிலே ஒரு அதிர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்போ நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, you are aligning with that vibration. அந்த வைப்ரேஷன் அலைன் ஆகும்போது உங்கள் உடம்புல மனசில் ஒரு விதமான சக்தி பிறக்கிறது, காந்த சக்தி பிறக்கிறது என்பதை உணர முடியும். இந்த நான்கு வாக்கியங்களை சொல்லும் பொழுது உணர்வு மிக மிக முக்கியம்னு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏதோ ஒரு இயந்திர கதியாக டேப் ரெக்கார்டுற மாதிரி பேசாமல் ஐ ஆம் சாரின்னு சொல்லும்போது வருத்தப்பட்டு சொல்லணும்.
ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ என்று சொல்லும்போது மானசீகமாக மனசார ஒரு மன்னிப்பு கேட்க மனப்பான்மையில சொல்லணும். Thank you என்று சொல்லும் பொழுது இந்த நன்றி உணர்வு மனசில் பொங்கும்படி சொல்லணும். I love you என்று சொல்லுகின்ற பொழுது உள்ளத்திலே அன்பும் நேசமும் பாசமும் பொங்கி வரணும். இந்த உணர்வோடு சொல்ல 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 மாற்றம் உங்களுக்குள் நிகழ்வதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். பிரச்சனை அப்படிங்கிறது நம்மை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, தூய்மை அடைவதற்கான ஒரு வாய்ப்பு என்று டாக்டர் hewlen சொல்றார். நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு சங்கடமும், ஒவ்வொரு சிக்கலும், ஒவ்வொரு வேதனையும் நம்முள் படிந்திருக்கின்ற அழுக்குகளை, கரையை அல்லது பாவத்தை நினைவூட்டி திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு என சொல்லுகின்றார். அப்ப நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவமும் நம்முடைய பழைய கர்மாவினுடைய எதிர்வினை என்று புரிந்து கொண்டு விட்டால் மனசுல நிம்மதி பிறக்கும். அதன் பிறகு நிம்மதி வந்துவிட்டால் சிந்தனை தெளிவாகும். சிந்தனை தெளிவாகும் போது சரி செய்வது எப்படி என்கின்ற அந்த வழி பிறக்கும். டாக்டர் hewlen என்ன சொல்றாருன்னா, அடிப்படையில் ஒவ்வொரு ஆன்மாவும் மிகவும் புனிதமானது, தூய்மையானது. ஆன்மா சொன்னா மனிதர்கள் ஒவ்வொரு மனிதருமே இயல்பிலே தூய்மையானவராகவும் பலவானாகவும் தான் இருக்கிறார்கள். ஆனால் வளர்ந்து வருகின்ற சூழ்நிலையில்தான் அவர்களுக்குள்ளே கரைபடுகிறது அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த படத்தை கூட பாருங்களேன், நான் பகிர்ந்திருக்கேன் பாருங்க. கான்ஷியஸ் மைண்ட், அதை வந்து உஹானி அப்படின்னு hawaiin சொல்கிறாங்க. சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறத உனிஹி பிலி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கான்ஷியஸ் மைண்ட் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு மேலே, அது மேல் மனது ஆழ் மனது, அதுக்கு மேலே சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது உயர் மனம் அல்லது அதிமனம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த மூணும் வாய்டு ஆகணுமா, அதாவது ஜீரோ ஆகணும், அதில் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார் அவர். இந்த கான்ஷியஸ் மைண்ட் சப்கான்ஷியஸ் மைண்டில் அழுக்கு பட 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 என்ன ஆகும்னா, இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் உடைய அந்த உயர் சக்தி கூட இறங்க முடியாமல் தவிக்கும். இந்த மூன்றுமே கரைபடிந்திருக்கும். அதாவது பாயாசம் மிக இனிப்பாக இருந்தாலும் பாத்திரம் கரைபடிந்தால் பாயாசம் சாப்பிட பிடிக்குமா நமக்கு? அது விஷமாகத்தான் தோணும் இல்லையா? அப்போது பாத்திரம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் பாயாசத்தின் தன்மையை நாம் புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுதான் நம்ம வாழ்க்கை. அப்போது இந்த இங்கே ஜீரோ ஆகிறதுக்கு, இந்த கரையை துடை தெரிவதற்கு நாம் ஹோபோனோபோனோ சொல்கிறோம். விவேகானந்தர் கூட சொல்கிறார், each soul is potentially divine என்று சொல்லுகின்றார். உபனிஷத்து சொல்லுகின்ற வாக்கியம் அது. ஒவ்வொரு ஆன்மாவும் தன் இயல்பிலே புனிதமாக இருக்கிறது என்று உபனிஷத் சொல்வதாக விவேகானந்தர் சொல்லுகின்றார். அப்போ அந்த மீண்டும் புனிதத்தன்மை வந்து விட்டால் என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த படத்தில் இருப்பாங்க மேலே நமக்குள் தெய்வீக அறிவு வரும், டிவைன் இன்டெலிஜென்ஸ் வரும். அந்த டிவைன் இன்டெலிஜென்ஸ் என்பது எல்லையற்றது, முடிவற்றது, பரப்பானது. அப்போ நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொள்ள தூய்மைப்படுத்தி கொள்ள, அதாவது ஜன்னலை திறங்கள், காற்று வரட்டும் சொல்கிறாங்கல்ல, ஜன்னல் அடைச்சி வச்சாக்க உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே புழுக்கமாக இருக்கும், பழைய கெட்ட காற்று இருந்துகிட்டே இருக்கும். ஜன்னலை திறந்து வச்சாக்க உள்ளே இருக்கிற காற்று, எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டு உள்ளே இருக்கிற அழுக்கு காற்று வெளியில் போனால் புது காற்று ஜிலு ஜிலு உள்ளே வருது இல்லையா? அதே மாதிரி தான் நம்முடைய இன்டென்ஷன்ஸ், நோக்கம் என்று சொல்லுகின்ற தன்முனைப்பால் வருகின்ற நோக்கம் ஆகியவற்றை நாம் விளக்க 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 நம் உள்ளத்தை நாம் காலி செய்து காலி செய்து தூய்மைப்படுத்திக் கொள்ள தூய்மைப்படுத்திக் கொள்ள நமக்குள்ளே தெய்வீக அறிவு இறங்கும். அந்த தெய்வீக அறிவு இறங்க இறங்க நமக்குள் தூய ஞானம் பிறக்கும். தூய ஞானம் பிறக்கின்ற பொழுது வாழ்க்கையை நேராக புரிந்து கொள்கின்ற பக்குவம் வரும். நேராக புரிந்து கொள்கின்ற பக்குவம் வருகின்ற பொழுது நடப்பதெல்லாம் நாராயணன் செயல் என்கின்ற நல்ல எண்ணம் மேலோங்க அனைத்து விதமான வாழ்க்கை சம்பவமே ஒரு இறை அனுபவமாக மாறும் என்பதுதான் Dr Hew Len சொல்வதாக நான் புரிந்து கொண்டிருக்கின்றேன். என்ன சார் நீங்கள் அப்படியே ஸ்பிரிச்சுவாலிட்டியாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால், அடிப்படையில் ஹோபோனோபோனோ என்பது நம்முடைய ஆன்மீகத்தை நினைவூட்டுவது தான், ஆன்மீக உணர்வை நினைவூட்டுவது தான். அந்த ஆன்மீகத்தில் உயர்கின்ற பொழுது சராசரி வாழ்க்கை சம்பவங்கள் எல்லாம் மிகச் சிறுமையாக தோன்றும், ரொம்ப அப்படியே நீர்த்து போயிடும். ஆனால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்ன தோணும். அப்போது பிரச்சனையை கடந்து போவதற்கு நம்ம ஹோபோனோபோனோ சொன்னாக்க பலன் கொடுக்காது. நான் மீண்டும் சொல்கிறேன், பணம் வேணுங்கிறது ஹோபோனோபோனோ சொன்னால் பணம் வராதுங்க. உறவு சீராகணுங்கிறதுக்காக மட்டும் ஹோபோனோபோனோ சொன்னால் உறவு சீராகாது. ஏன் சார் நெகட்டிவாக சொல்கிறீங்க? நெகட்டிவாக சொல்லலை. ஆனால் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நாம் குதிரைக்கு முன்னால் வண்டியை கட்டினா சரியாக போகாது, குதிரைக்கு பின்னால் வண்டியை கட்டினா தான் சீராக போகும். அப்போது என்னுடைய உயர் சக்தியை நான் உணர்வதற்காக ஹோபோனோபோனோ சொல்கிறேன் என்று அக மாற்றம் ஏற்பட ஏற்பட உங்களுக்குள் மிகச் சிறப்பானதொரு வாழ்க்கை அமைகின்ற பொழுது சூரியன் வர வர பனி விலகுவது போன்று உங்கள் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் தானாக கரைவதை நீங்கள் உணர்வீர்கள். அதுவரையில் ஹோபோனோபோனோ சொல்வது ஒன்றேதான் உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை கடமை. சொல்ல சொல்ல பலன் வந்துருச்சா வந்துருச்சா என்று பதட்டப்பட்டு வெரிஃபை பண்ணாமல், பரிசோதித்து பார்க்காமல் சொல்லிக்கொண்டே வாருங்கள். இறைவன் அருளால் நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்குள்ளும் இறைமை இறங்கும், வாழ்க்கை துலங்கும், நிம்மதி பிறக்கும். வாழ்க வளத்துடன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டிங்குன்னு தட்டி விடுங்க.